வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு இறால் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ஃப்ரைனா ரொம்ப ட்ரையாக இருக்காது, வெங்காயமெல்லாம் போட்டு கொஞ்சம் தொக்கு பதத்தில் தான் இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
இறால் ஃப்ரைக்கு வந்து நம்ம அரை கிலோ அளவுக்கு இறால் எடுத்திருக்கோம். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குடலெல்லாம் வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடணும். கழுவுன இறாலை வந்து வெறும் கடாயில் போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா இறாலில் இருக்கிற வாட்டர் எல்லாமே வெளியே வந்துடும். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிப்ஸு வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதில் தான் ஒரு அக்கா சொன்னாங்க, இறால் சாப்பிட்டா சில சமயத்தில் வாய்வு தொல்லை இருக்கும், இந்த மாதிரி வதக்கி அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டோம்னா அந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொன்னாங்க. நான் அந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்து நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறின உடனே கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே வந்து 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2 சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாதிரி வெங்காயம் வதங்கிட்டோம். இது கூடவே வந்து ஒரு 7-8 வெள்ளைப்பூடை வந்து நல்லா பொடியாக இந்த மாதிரி நம்ம துருவி வச்சுக்கணும், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்காம வெறும் வெள்ளைப்பூடு மட்டும் சேர்த்தா போதும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். நான் இன்றைக்கி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கறி மசாலா பொடி சேர்த்து நம்ம இறால் கிரேவி செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே இறாலை வந்து வதக்கிட்டோம். வதக்குறதுனா ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணி வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துருக்கோம். அதனால் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயெல்லாம் கொஞ்சம் தெளிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். முதலே நம்ம பிழிஞ்சிடக்கூடாது, கசப்பு தட்டிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லெமன் ஜூஸ் பிழிஞ்சுக்கலாம். நான் எப்பயுமே வந்து இறாலில் வந்து தக்காளி சேர்க்கறது தான் பழக்கம். இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையாக வறுக்கிறதுனால நான் தக்காளி சேர்க்காம எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இறால் ஃப்ரை தயாராகிருச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.